எங்க பால் மணி எட்டி கொடுங்க.
ஆவ் ஆவ்
எங்க பால் மணி எம்மா போய் ஏய்
ஏங்க கூட வந்துக்கு யாரு? உங்க அப்பாவா? அரியாது வயசா இருக்கிறாரு.
அப்பாவா?
யாரு அப்பா?
தேவிக்கா ஜோடி நானு. அடா பாருங்க, அவருக்கு அப்பா அடி கேட்க போடியா போடா.
போடா.
எனக்கு ஜோடி விட்டுக்கிறாங்க போடா.
என்ன பாத்து
என்னங்க
வந்திருப்பது என்னுடைய தாய்.
ஆண்டி?
எனக்கு தாய் என்றால் உனக்கு என்ன வேண்டும்?
மாமியாரு.
எனக்கு தாய் என்றால் உனக்கு மாமியார்.
ஆமாங்க.
பாரு, இந்த திருமலை ஊராட்சியிலே எந்த மருமகளும் அவங்க மாமியாருக்கு அப்பேற்பட்ட மரியாதை கொடுத்துருக்க கூடாது.
மாமியார்
மரியாதை கொடுக்கறது தான் இதானா அப்படின்னு உன்னை பார்த்து இந்த ஊர்ல இருக்கிறவங்க மொத்த பேரு கத்துன்னு போய் காலையில அவங்க மாமியார் காலையில அப்படியே நெடுக்கும் விழுந்து பாட்டு பூஜை பண்ணுங்கணும்.
மரியாதை சொல்லி கொடுக்குறாரு. அவளை விட மாட்டேன்.
சூப்பர் போலடா பாரு.
பார்த்து கத்துட்டோம்.
அந்த மாதிரி ஒரு மரியாதை சொல்லி கொடு.
தள்ளி வாங்க.
ஏமா உனக்கு மரியாதை
மரியாதை மரியாதை தனினே தனினே போ தூக்கிடுவேன்.
எப்படியா தூக்கடா போடுறா தூக்கடா.
அவதான் துணி பிடிச்சி வரான்னு அதை பார்த்து அப்படியே ரசிக்கிறியா?
நல்லா இருக்குதுமா.
இன்னும் நல்லா இருக்குது.
என்னங்க வாங்க இங்க.
சனினே ஜீவா ஏய் போட
பட்டு குச்சி,
ஏய் வீடியோத்தியா?
கண்ணா வாடா.
ஏய் போட்ட நினைத்தியா? தூக்கணும் தெரியல.
செல்ல குஞ்சி,
டேய் கண்ணா,
மாமா குஞ்சு,
டேய் செல்லம், எங்கடா?
சின்ன குஞ்சு.
டா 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 இதுவா அவன் தான் குஞ்சு நிக்கிறான், பக்கத்துல போய் நிக்கிறான். இதெல்லாம் பார்த்தா வேலை ஆகாது.
டேய், என்னடா கூட்டிக்கிட்டு வந்து கஞ்சி வந்துட்டா?
ஏய் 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 இருப்பா இருப்பா இருப்பா.
வாடா
டேய் டேய்
இது பாரு, ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க.
வாடா.
இதெல்லாம் பார்த்தா வேலை ஆகாது. இப்போ நான் அறக்கிறதே சரி. பார்த்தா வாயில சொல்லி விட்டு போறீங்க. இரு, என்ன சொல்ல முடிக்கிறேன்.
என்னடா நீ அரங்குறா?
தப்பா எடுத்துக்காதப்பா.
எல்லாரையும் அவுத்து முடியுது, அறுத்துட்டு போறாங்க.
அம்மாவுக்கும் மருமகளுக்கும் சண்டை வருது. இவங்க யாரு? உணவு இது யாரு?
அம்மா என்னுடைய காதலி.
ஆடாங்க,
காதலு காதலு
என்ன என்ன பேரு கேட்டியா?
என்ன பேரு?
மீன் குஞ்சோ.
இப்ப தரகிறேன் இப்போ. ஐயா, உங்க அம்மாவுக்கு பேர் பாதி, அம்மாவுக்கு பேர் பாதி.
என்ன தாத்தா?
என்னடா போட்டா?
இரு, இப்ப கூட போறதில்ல.
என்ன பேர் பாத்து பேர் பாத்துக்கிறியா?
நான் இங்க மேல இருந்தா
ஏய் எங்க தான் வைக்கிற?
இங்க மேல, இவருக்கு மேல இருந்து ஓய்க்கு வெட்டுற நெஞ்சு நெஞ்சு வெட்டா நெஞ்சு உனக்கு, அந்த
அவருக்கு மேல நெஞ்ச குட்டி ஆட்டுறா, குட்டி ஆட்டு.
அது உனக்கு.
ஆட்டுற குச்சி ஆட்டு
ஆட்டியா?
மேல முஞ்சி போச்சா?
என்னது அவளுக்கு?
குச்சி ஆட்டுற.
குட்டி ஆட்டுறது அது உனக்கு. மேல முஞ்சி போச்சா? இப்ப நான் அடியில வரேன்.
எங்க அடியில வர?
இவருக்கு அடியிலனா ஓய்க்கு வெட்டுற காலை, காலை வெட்டினா காலை உனக்கு, அந்த
காலே புஜண்டா. டேய் புஜண்டா எனக்கு
அது உனக்கு. உட போறதில்ல. இத்த அறக்கிறதே சரி.
இங்க அறக்காத, மேல் ஒரு இடத்துல வாயில போய் அற.
அறக்கவா? சும்மா நடக்குது.
மூஞ்சி நல்லா தப்ப.
தம்பி,
ஏமா இத்தியா சரக்கு
ஒரு பெண்ணின் மனதை பெண் தான் அறிய முடியும்.
ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது
ஒரு பக்கம் ஏறி எங்க பார்த்தாலும்
நம்முடைய திருமணத்திற்கு ஏற்ற சம்மதத்தை என்னுடைய தாயிடத்திலே பேசி நல்ல முறையில சம்மதம் வாங்கி வர வேண்டியது உன்னுடைய கடமை.
என்னங்க அத்தை கிட்ட எப்படி பேசி வா வா தேடி பேசணுமோ அப்படி பேசி நம்ம திருமணத்துக்கு சம்மதம் வாங்கிட்டு வரேன். நீங்க போய் காத்துட்டு இருங்க.
இப்ப நான் ஒண்ணு கூட
உள்ள போங்க, உள்ள போ தர அத்தை தராங்க, உள்ள போ தர உள்ள போ தரங்க
தருவியா?
சூப்பர் போலடா.
போங்க.
அவளை விட மாட்டேன்.
போட போட போறோம்.
நாங்க
விட்டு போறதுக்கே மனசுலடியா.
அப்படிதான் அப்படிதான் இருக்கும்.
டேய் கண்ணா,
உள்ள போ.
ஒன்னே ஒன்று கூட
டேய் ஜீவா, அம்மாடா, அம்மாவை பாருடா.
அத்தை தராங்க, உள்ள போங்க. வந்துறியா?
என்னடா என்ன திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறான்.
பனி டைம் என்ன பண்ணுவாரு அவரு? அம்மாவா முக்கியம்.
நீனே
ஏய்
சூத்த முடிக்கிட்டு போடாமா அம்மா, இப்பவே சூத்த முடிக்கிட்டு போடான்ற.
இப்பவே வா, இப்பவே சூத்த முடிச்சுட்டு போடான்றா. என்ன கல்யாணம் ஆனா யாரோ சொல்லுவாளோ.
அத்தே,
ஏய், மரியாதை கட்டணும் மரியாதை. யாருக்கு யாரு அத்தை?
புடி புடி புடி.
ஏய், யாருக்கு யாரு அத்தை? என்ன வந்து அத்தை, என்ன வந்து அத்தை கூப்பிட உனக்கு தகுதி.
ஏய்
ஏய்,
ஏய்,
ஆத்த வர வந்துடும் வந்துடும்.
என்ன பார்த்து அத்தனை சொல்ல உனக்கு
எங்க அத்தை என்னடா
செய்ய
தகுதி இருக்கு.
பண்ணிக்கிற?
ஏய்,
எங்க சௌகரியம்
அத்தனை கூப்பிட உனக்கு தகுதி இருக்கு.
போவாதம்மா.
என்ன பார்த்து அத்தனை சொல்ல செவடிய வந்து என்ன அத்தனை கூப்பிடுற?
அவன் கிடக்குறா தேவடியா
ஏய், வெட்டி போடுவேன்,
அத்தை தகுதி தராதர பார்த்து வர்றது
புடவை அவுத்து போடு.
வெட்டி போடுவேன்.
காதல் இல்லை அத்தே.
ஆ,
அத்தே, உங்களோட பிள்ளையை நானும் மனசார ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஐயோ,
அத்தே, நீங்க திருமணத்துக்கு ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க.
ஆ,
இப்போது கோயிலை பார்த்து திருமணம் செஞ்சு வந்து நிக்கிறோம் அத்தே.
ஐயோ, அந்த ஆசை கூட இருக்குதா?
அடி உங்க மகள் இவங்க அத்தா தப்பு சுத்திய எங்க வந்து என்ன பேச்சு பேசு?
நான் தான் பேசுறேன்ல,
ஏய், என்னடா
என்னடியா என்கிட்ட காட்டுறியா?
என்ன பேச விடு.
என்னடா ரொம்ப எகுற?
உன் அம்மா யாரு எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
இதே தைரியம்.
இந்த நாட்டுக்கே மகாராணியா.
ஏய்,
ஆ, ஏய்,
அடி உங்க தெவடியா வாத்தால போட விடு என்ன?
இதே தைரியம் உனக்கு அந்த காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க வேண்டியதானே? இங்க அடிக்க வரையா, அங்க அடிக்க வேண்டியதாடா?
காஞ்சிபுரம்
சரி விடு.
இவ்வளவு வேகமா பேசுன என்ன அப்படியே குறைச்சு
அவ தேவடியா வா.
ஏம்மா எல்லாரும் கேட்டுக்குங்க.
வேகம் குறையுது.
தேவடியா
எதுக்க அடிக்க வந்த?
தெரியாம
ஏய், நீ எப்ப நான் அடிக்க வந்து நான் உன் மானத்தை வாங்க அந்த ஊர்ல.
ஊரு தேவடியா போ.
என்னடா அங்க போய் சொல்லி கிடக்க அக்காவா?
நான் போக மாட்டேன், நான் சொல்லியே ஆவேன்.
அம்மா மீன் குஞ்சு
மீன் கொஞ்சம் இல்லை, கண்டை கொஞ்சம் இல்லை, போட அடியா. அந்த கதையை சொல்லிடு. ஏம்மா எல்லாரும் கேட்டுக்குங்க.
இதான் இருக்கு பாரு.
நான் சொல்லுவேன்.
என்ன கதையே தெரியலையே, இவனுக்கு அவகிட்ட
உனக்கு சப்போர்ட்
எங்க போட்டேன்?
நல்லா தெரியா?
ஏம்மா நாடக்காரி எல்லாரும், ஏய் போடா, நாடக்காரி எல்லாரும் கொண்ட பொண்ணு உட்காந்துருப்போம், உங்களுக்கு தெரியும்.
அம்மா ஒரிஜினல் அம்மா. யாரு புரியல, ஒண்ணு இல்லை. ஏஞ்சுப்பா.
அதெல்லாம் இல்லம்மா, இவன் வந்தா நேரா டூ வீலர் ஸ்டாண்ட்ல வண்டியை விட்டா நேரா வந்து கொண்டை பிடிச்சி வச்சுட்டான்.
யார் புரியலையா?
அந்த கொண்டை எங்க கொண்டை இல்ல, குறிக்காரி கொண்டை. ஓ சாமி, அங்க அச்சா சப்ப அங்க அடிக்க வேண்டியதானே, அங்க காட்ட வேண்டியதானே உன் வீரத்தை.
ஏண்டா ஊர் உள்ள போகுதா?
தெரியாம புடிச்சிட்டமா தேவடியா தான் வாங்கணுமா?
வாயில பூரா விடுவேன்.
இவ கதைய மாத்து.
ஊருக்கு ஊருக்கு வச்சுக்க பத்திரம்.
இவளுக்கு தெரிஞ்சா உலகத்தையே தெரிஞ்ச
எங்க ஆயா சிரிக்குது.
குறிக்காட்சிக்கிட்டு உத வாங்கிட்டு வந்துட்டு பெருமையா சொல்லிட்டாங்க அழுவுற நீ.
என் கதை இவ்வளவு காலமாக போவோம். கேள்விக்கு ஜோடி விடுறாங்க.
ஏய்
அத்தே
ஏய், வேணாம். மரியாதை கட்டுன மரியாதை யாருக்கு யாரு? அத்தை? நீ வந்து எனக்கு மருமகளா? அடி தொடப்ப கட்ட, அடி தொடப்ப கட்ட, தொடப்ப கட்டி பட்டு கொஞ்சம் தேவைப்பட்டா?
பட்டு குஞ்சோட பட்டு குஞ்சா
இந்த தொடப்ப கட்டி பட்டு கொஞ்சம் வேணுமா? மூஞ்சாடா இது, மூஞ்சி மூஞ்சி பாத்தியா தேஞ்சு போன தார் ரோடு மாதிரி இருக்குது. இவன் வந்து எனக்கு மருமகளா?
அடி மாத்தா லவடிக்கு போல.
ஏய், வெட்டி போடுவேன். இன்னொரு முறை அத்தைன்னு சொன்னேன் பல்ல ஒட்டிடுவேன்.
உன் மேல இறங்குனா குமுறி போடுவோம்.
யாருக்கு யாரு என்ன
என்னடா ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் ஞாபகம் சொல்லவா?
என்னடியா
நீ ஆயமா?
ஏய் வேணாம், மரியாதையா சொல்றேன்.
மூடி மிடாம் பாரு. அத்தை
எப்படியோ என் மகன் மேல நீ ஆசைப்பட்டதா கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
உனக்கு என்ன வேணும் கேளு, நான் வாரி கொடுக்குறேன்.
என்ன வேணும்?
உனக்கு என்ன பணம் வேணும் வாரி கொடுத்து அனுப்புற போ, தூக்கிட்டு ஓடு. அந்த சூட்கேஸ் எத்தடா கட்டு கட்டா தூக்கி போடு போடு.
மொத்தம் ஐட்டு தின்னு.
ஏய், உனக்கு எம்மா பணம் வேணும்? 1 லட்சம் வேணுமா இல்ல 1 கோடி வேணுமா? வாரி கொடுக்குற போடி, என் புள்ளைய விட்டுட்டு போடி.
அத்தை எனக்கு லட்சமா கோடி வேணாம் அத்தை. அத்தை காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல டீ குடிக்க வேணாம் பாரு, 10 ரூபாய் அதை கொடு முதல்ல.
10 ரூபாய் யார் யாரு கேட்க? என்ன பார்த்து 10 ரூபாய் கேட்கறாங்க? அவளை என்ன பார்த்து 10 ரூபாய் கேட்க?
இம்மா உங்ககிட்ட கேட்டேன்.
நான் உங்ககிட்ட நான் 10 ரூபாய் கேட்கறேன். நான் என்ன கேட்கலாம்?
3 மாசத்துக்கு முன்னாடி சிக்கன் பக்கோடா வாங்குறேன்னு 30 ரூபாய் வாங்கினேன். இன்னும் கொடுக்குறா கேள்வி.
ஒன்னும் அதை கேட்க.
இவ்வளோ கொடுப்பா 10 ரூபா.
ஏய்
கசப்பா எனக்கு தெரியும்.
ஏய், மரியாதை கட்டுப்பட மரியாதை.
அத்தை கடைசியா கேக்குறேன், நீங்க திருமண சம்மதம் சொல்லலாம் கூட பரவாயில்ல, உங்க வாயால என்ன பார்த்து மருமகளேன்னு ஒரு வார்த்தை கூப்பிடுங்க அத்தை.
என்ன கேட்க போற? ஐயய்யா ஐயோ, அந்த ஆசை கூட இருக்குதா உனக்கு?
மருமகதா
மருமகளே, இந்த மூஞ்சி பார்த்து நான் மருமகளேன்னு சொல்லணுமா?
இந்த மூச்சு போடு.
ஆடுற.
ஐயா ஐயா பின்னாடி குழந்தை ரொம்ப ஓவரா ஆடுற, நீ ஆடுறிய லொல்ல லொல்ல ஆடுறிய.
நீ யாரு? நீ யாரு? அடிப்போடி லலலா லலலா.
ஏய் கொடம்பக்க ஏறியா ஒட்டு கெட்டு வேலையா.
ஆளு
அடி பாவி, வேணாண்டி, தலைவங்க தப்பு பண்ண என்ன போட்டு அடிக்கிறேன்?
ஐயனா என்னடா இவாடி பாரு பார்த்து இவாடி வாடி வாங்கிக்கிறா.
வேணாம், என்னை விட்டுரு. அலைகடலில் துரும்பை போல
எவ்வளோ கிட்ட உதவாக்கி
என் ஆனந்த வாழ்வு பறிபோனது.
என் ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அலைக்கடலில் துரும்பை போலானதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே. போனதே போனதே.
இறைவா
இறைவா இருக்கின்றாயோ உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
இருந்தால் வருவாயோ நேரிலே, அலைக்கடலும் துரும்பை போலானதே, ஆனந்த வாழ்வு பறி போனது. பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா, அதை நான் அடைந்த லாபமா?
டேய் கையை ஏத்துடா.
அதனால் நான் அடைந்த லாபமா? அலைக்கடலும் துரும்பை போலானதே, ஐயோ என் வாழ்வு பறி போனது. போனதே போனதே.
நான் என்னடி தவறு செய்தேன்? என் மகனை பார்க்க வேண்டும், என்னுடைய மகனை அழைத்துட்டு போக வேண்டும் என்று நம்பிக்கையோடு வந்தேனே. ஒரு மகாராணி என்று பாராமல் என்னையே அடித்து விட்டாயே.
தேவிய ஓவரா பேசுறீங்க வாங்க.
உன்னை என்ன செய்ய தெரியுமா?
ஏய்
நானே என் கணவரோடு நான் வந்திருக்கிறேன்.
நீ என்ன செஞ்சியா?
என் கணவர் இல்லாமல் நான் இங்கே வந்தேனே, அது ஏன் தவறு?
போது நிறுத்துடி.
இப்பவே போறேன், படையோடு வரேன்.
ஏய் போது நிறுத்துடி. உன் இடத்துக்கு நீ மகாராணினா என் இடத்துக்கு நான் மகாராணி.
எப்படியாக்கா?
ஏய் என் வீடு தேடி வந்தது இல்லாம என்ன தேவடின்னு கேட்கலாமா? கேட்ப தேவடின்னு என்ன சொல்லுவ?
தேவடி எல்லாம் தேவடி தான் சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவ? வரலாமா? வருவியாடி? ஓடு ஓடு. ஏய் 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 இங்க வா. வாடாங்க வாடாங்க. என்ன வாய் ஆன் போடுறியா? 500 ரூபாய்க்கு நடிக்கிறா, 1000 ரூபாய்க்கு நடிக்கிறீ. வாங்க.
ஆமா, நான் தெரியாம வந்து
ஏய் வாடாங்க.
பாவமா
ஏய் அவங்க யாரு?
அந்த அம்மா நாட்டு மகாராஜா
அவங்க மகனை நாளை மறுநாள் நான் திருமணம் செஞ்சுட்டேன். நான் யாரு?
இந்நாட்டுக்கு இருந்துச்சு. இளவரசிமா, இளவரசி.
இளவரசி. ஏய் அவங்க எங்க அத்தை. இன்னைக்கு அடிச்சுப்போம், நாளைக்கு குடிப்போம்.
ஆமாம்மா, நான் எனக்கு காவல்காரன்.
நீ யாரு? காவக்கார டாபரு.
நானா டாபரு.
நீ வரலாமா? ஏய்
திரும்ப வண்டி போனேன். ஆனா ஆயா கொஞ்சம் வை விடாயா. நான் என்ன ஏற்றி போனா போகும்போது தேவையில்ல ஏற்றி போறியா? ஆனா தோல் காசு வாங்க மாட்டானா? தேவையில்ல ஏற்றி போனா இல்லைங்க.
அவங்களே மொத்தம் மாறி சுத்திட்டு போறாங்க. சொல்லிட்டு போனாங்கன்னா அங்க மொத்தமா கலச்சிட்டோம்.
என்னப்பா சொன்ன?
ஐயோ மகா, ஐயோ
யார்?
எப்படியா ட்ரௌசர் அவுத்துக்கிறியா?
ஏய், நீ யாரு?
நானும் காவல்காரன்.
காவக்கார டாபரு.
நானா டாபுரா? என்னடா போஸ்டிங் மாத்திட்டாங்கடா அதுக்குள்ள எனக்கு.
ஏய், ஒரு உதாரணம் சொன்ன கேட்டுக்கோ.
சொல்லும்மா.
500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம், எங்க வைக்கிறோம்?
ஆமா, வாசிப்படல.
வாசப்பில் வைக்கிறோம்.
ஆமாம்மா,
தங்கத்திலேயே செருப்பு வாங்கினா கூட வாசப்பில் தான் விடுறோம்.
அது அங்க வேற வெயில் இல்லை.
5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம், அது எங்க வைக்கிறோம்?
உள்ள சாமி ரூம்ல வைக்கிறோம்னா அதுக்கு இதுக்கு காவல்காரன்
அதுக்குண்டான மரியாதை, இதுக்குண்டான மரியாதை. நீ யாரு? வாசலுக்கு வெளியில இருக்கணும், உள்ள வரலாமா?
வர மாட்டோமா?
ஏன்டா வந்த? ஏன் வந்த? ஏய் ஏய், உட்காரு, உட்கார்ற கீழே. என் வீட்டு வாசப்படி வந்த அவனை வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டுடுவேன், ஜாக்கிரதை.
வர மாட்டோமா? நீ வெண்டைக்காவை புடுறவா? நீ புடுவ.
குழந்தை ஹரி,
வேண்டாம் பத்தி வாத்தா இவ்வளவு அடிச்சா சரியா போகுது.
ஹரி வாடா.
அது போடி கையா.
ஏய் ஏண்டா எல்லாம் உன்னாலதான்டா. உன் பேச்சு
நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன். நீ முனி நபீர் வந்தா தேவடியா கிட்ட மாட்டி விட்டு ஓட்டி
டேய் ஹரி,
தேவடியா என் காலு மேலையும்
அடிச்சாலா? ஐயோ
மாத்தி மாத்தி அடிக்கிறாரு.
வாடா நைனா, என்னடா நடக்க முடியலையா?
அம்மா பேச்சு நாய் போய்க்குது.
வாட்டர் பென்ஷன் ஆகிட்டலா போயிட்டா, இனிமே வரமாட்டான்.
தேவடியா புடலா
வாடா,
வாய் ஒரு கோணையா போகுது, மூக்கு ஒரு கோணையா போகுது.
நான் இருக்கிறவா.
நீ இருக்கிறதுனால தாண்டி எனக்கு வந்து
வாடா ராசா, வாடா கண்ணா, வாடா, மெதுவா வா, மெதுவா வா.
உன்னை நம்பி வந்துங்க. எப்படியா கிட்ட மாட்டீங்கன்னா பாவீங்களா? அக்கா எனக்கு விட்டுக்காக்கா.
ஏய், உன்னை என்ன சொன்ன?
அம்மா மாடா, அம்மா தேவடியா மாடா.
உன்னை என்னடா சொன்ன? உன்னை என்ன சொன்ன? வரக்கூடாது சொன்ன. ஏன் வந்த? ஏன்டா வந்த? ஏய் உக்கார், ஏழு உக்கார்ற, எழுந்துடுற, உக்கார்ற, எழுந்துடுற. ஏய், வாயில கை வை, பின்னாடி கை வை.
தேவடியா
என் வீட்டு வாசலுக்கு வரலாமா?
ஊமா ஊமா தேவடியா வாயை முன்னு தூக்கி பசங்க
ஏய், ஏன்டா வந்த?
இருக்கிறது மண்ணு
எதுக்கு வந்த? ஓடு. எங்க இருக்கணும் நீ?
ஏய் அங்க ஏய் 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 உட்கார்ற.
கூத்தம் வர
எங்க போலத் காட்டுறிய?
நான் போயிடுறேன்.
எங்க போற? அங்கே உட்காரணும். விடி விடிய வந்த சொன்ன பாரு. வெண்டைக்கா வெண்டைக்கா ஜாக்கிரதை.
போ, நாலு படிகளை பார்த்துட்டு போ.
ஹரி குழந்தை எங்கடா இருக்கிற? ஹரி ஹரி பாத்துக்கிறியாம்மா? இருக்கிறாரு, வாடா ராஜா,
எத்தாச்சுனா மண்டை வாச்சுக்கோ.
வாடா.
அடி போடி செய்தியா போ.
டேய் டேய், என்னடா மரியாதை இல்லாத பேசிக்கிற ஒரு மகாராணி.
நான் வண்டி கூட காணா.
கண்ணா வாடா, நைனா வாடா, செல்ல வாடா.
ஏக்கா எந்த பக்கம் பஸ் வரான்?
இனிமே அவன் வரமாட்டாடா.
என் மேல கஷ்டப்பட்டு எங்க அண்ணன் விட்டு போறாரு.
என்னடா அங்க போய் பேசிக்கிற? வாடா வாடா.
போடியா தேவடா கிட்ட மாட்டி விட்டு உள்ள விட்டு
டேய், அவன் வீட்டை விட்டு தள்ளி வந்துட்டோம், இனிமே வரமாட்டான்.
தேவடி என்ன பார்த்து அடிக்கிறேன். உன்னை நம்பி வந்து தனி நான் வந்துக்கிறேன்.
வாடா
நான் வரமாட்டேன் தெரியுமா? ஐயோ நான் வரல,
எல்லாம் போட்டு
நான் போக மாட்டேன். சச்சா நான் போக மாட்டேன்.
வாடா, உனக்கு புல்லா போடுறேன், வாடா. வரமாட்டாடா.
தேவடி அடிச்சு அடி இடுப்புல முட்டு போச்சு.
இடுப்பு நேரமா விட்டு போச்சா? ஐயோ பாவம், ரொம்ப கஷ்டம்.
வாங்கி வாங்கி வீங்க போய்க்குதேப்பா.
இனிமே வரமாட்டாடா.
ஐயோ
அவன் வீட்டை விட்டு நம்ம தள்ளி வந்துட்டோம்.
யா தேவடியாவா
ஆமாண்டா, ஏன் குடிச்சு பாக்குற? கிடையாது, அவன் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
உனக்கு என்ன நீ சொல்லிட்டு கூடுவ?
வா, நான் இருக்கிற வாடா.
நீ இருப்படி நான் இருக்கணும் பாவிய.
ஓ, ஏன்டா இப்படி பயமுத்துற?
ஒரு தான் சொல்லிட்டு கூப்பிடுறேன். முதல் வாட்டி கூப்பிட்டு மாட்டி விட்டு ஓட்ட
கண்ணா வாடா, ராசா வாடா. என்னம்மா நீங்க வேற போவாதீங்கப்பா போவாதீங்கப்பா. நீங்க குழந்தையே மிரண்டு போயிருக்கிறான்.
அவன் வேண்டாம் வேற புட்டு வரலாமா?
வாடா கண்ணா வாடா,
ஆனா கொஞ்சம் போய் ஒரு தமிழ்
மெதுவா மெதுவா, அவன் வரமாட்டான், நான் இருக்கிறேன்ல, வா.
ஏ சாகடி போதியா
வாடா, உன்னை வெட்டி போடுறேன். அந்த புள்ள பையன் ஆட்டத்தை வச்சு ஓடியாந்துடா.
கம்பெனி ஆச்சு பையன்
ஆடு ஆடு ஓடியாந்து. ஏய்
எப்படியா தான் வந்துட்டு நம்பி அடங்கி கொடுக்கணும்.
வாடா வா. எங்க இறப்பு உனக்கு தெரிஞ்சு போச்சா?
அவன் என்ன பண்ணுவான் பாவம் பயந்து.
குழந்தை
ஏம்மா இதுக்கு மேல என் வேலை நான் ராஜினாமா பண்ணிடுறேன்.
டேய் டேய்
என் பேக்கு தாங்காது அம்மா.
டேய், நீ இல்லைன்னா நான் இல்லடா.
அலைக்கடலின் திரும்பை போல ஆனது. செவிடியா கிட்ட உத வாங்கி சூத்தி வீங்கி போனது.
சுய உருட்டை
என்னால முடியாதும்மா.
டேய், இனி நாம இங்க இருப்பது தப்புதான்.
அதுக்கு
என் கணவர் இல்லாம நாம இங்க வந்தோமே, அது ஏன் தவறு? இந்த செய்தியை என் கணவரிடத்துல சொல்லி என் மகனை எப்படியாவது அழைச்சிட்டு வரேன்.
முதல்ல வீட்டுக்கார காப்பாத்தணுமா? போ.
வா வா வா.